ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். நாராயணாய பரிபூர்ணகுணார்ணவாய விஸ்வோதயஸ்திதிலயோன்னியதிப்ரதாய ஞானப்பிரதாய விபுதாசுரசௌக்கியதுக்கசத்காரணாய விததாய நமோ நமஸ்தே. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கம். இன்று ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் வரலாறை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமிகள் கிபி 1595ஆம் ஆண்டு பால்குண சுத்த சப்தமி அன்று வியாழக்கிழமை மிருகசீர்ஷா நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். திருப்பதி வெங்கடாஜலபதியின் அனுகிரகத்தினால் திம்மண்ணா மற்றும் கோபிகா அம்பாள் என்ப தம்பதியருக்கு வரப்பிரசாதமாக புவனகிரியில் பிறந்திருக்கிறார். இவர் பூர்வாசிரமத்தின் பெயர் வெங்கடநாதன் என்று. இவர் வேதாத்தியனம் சாஸ்திராத்தியனம் அனைத்தும் கும்பகோண மகாநகரத்தில் செய்திருக்கிறார். மற்றும் கிபி 1623ஆம் ஆண்டு ஸ்ரீ சுதீந்திர தீர்த்தரால் சந்நியாசாசிரமத்தை பெற்று ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தர் என்று திருநாமத்தை பெற்றுக்கொண்டு நம்ம அனைத்து விதமான பக்தர்களை உத்தாரம் செய்திருக்கிறார். இவர் மகிமையை நாம் கேட்டால் ஒரு நாள் முழுவதும் நம்மளுக்கு போதாது. ஆனால் ஒரு சிறிது துளியை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். Raghavendra தீர்த்தரின் சீடராத அப்பண்ணாச்சாரியார் ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் என்று ஒரு ஸ்தோத்திரத்தை செய்திருக்கிறார். அஸ்தோத்திரத்தில் வரும் ஒரு ஸ்லோகம் என்னவென்றால், பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே என்று கூறியிருக்கிறார். இஸ்லோகத்தின் அர்த்தம் என்னவென்றால், கல்ப விருட்ச மற்றும் காமதேனுவிடம் ராகவேந்திர சுவாமிகளை ஒப்பிட்டிருக்கிறார்கள். ஏன் என்றால், கல்பவ்ருட்ச காமதேனு சொர்க்கத்தில் இருக்கும், ஒரு பசு மற்றும் ஒரு மரம். இவரிடம் நாம் என்ன கேட்டாலும் அவ்வரத்தை கொடுக்கும் திறமை உள்ள ஒரு பசு, ஒரு மரம். அதே போல் ராகவேந்திர சுவாமிகளிடம் கூட நாம் எதை கேட்டாலும் கொடுக்கும் திறமை உள்ளவர். அதனால் கல்பவிருட்ச காமதேனுவிடம் ஒப்பிட்டிருக்கிறார்கள் ராகவேந்திர சுவாமிகளை. மற்றும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் எப்பேற்பட்ட குணம் உள்ளவர் என்றால் அங்கே கூறியிருக்கிறார்கள், சத்திய தர்ம ரதாயச்ச என்று கூறியிருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர் வாழ்நாளில் ஒரு நாள் கூட பொய்யே சொன்னதில்லை. மற்றும் அவருக்குரிய தர்மத்தை அவர் நிலைநாட்டியிருக்கிறார்கள். மற்றும் அநேக விதமான தர்மங்களை நிலைநாட்டியிருக்கிறார்கள். அதனால் அவரை சத்திய தர்ம ரதாயச்ச என்று கூறியிருக்கிறார்கள். அதனால் அப்பேற்பட்ட ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் ஆராதனை மகோத்சவம் வருகிற 12, 13, 14ஆம் தேதி வர இருக்கிறது. ஆராதனைக்கு அனைத்து பக்தர்களும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இப்பேற்பட்ட ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஆராதனை நமது சேலம் நகரில் உள்ள நித்யா நகர கன்னங்குறிச்சி ரோடில் இருக்கும் நித்யா நகரில் இருக்கும் பேஜாவர மடத்தில் மிக சிறப்பாக நடைபெறவிருக்கிறது. என்னவென்றால் 3 நாள் ஆராதனைக்கு அனைத்து பக்தர்களின் நலம் கருதி முதலாவது நாளில் ஹயக்ரீவ ஹோமம், இரண்டாவது நாள் பவமான ஹோமம், மூன்றாவது நாள் ஆயுஷ்ய ஹோமத்தை வைத்திருக்கிறார்கள். அதன் மற்றும் லக்ஷார்ச்சனைகள், துளசி அர்ச்சனை, புஷ்பார்ச்சனை, பல்லக்கு சேவை, நிருத்திய சேவை மற்றும் இதேபோல் அநேக அன்னதான சேவைகளை வைத்திருக்கிறார்கள். எல்லா பக்தர்களும் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற பொருளுதவியோ இல்லையென்றால் நிதியுதவியோ செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.